ஆமாம் சார். ஏன்னா bindhu gosh அவங்க வந்து அந்த தன்னையும் அதாவது ரொம்ப அவங்க டெடிகேட் பண்ணி அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து தன்னோட உடம்பு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னுட்டு நிறைய பேர்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டிருக்காங்க. அதில் வந்து விஷால் அவர்கள் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. பட் கமலஹாசன் அவர்கள் ஹெல்ப் பண்ணல. கேபிஒய் பாலா அவர்கள் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க.
யாரு?
கேபிஒய் பாலா சார், பாலா அவர் ஹெல்ப் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பட் இந்த மாதிரியான ஒரு நடிகைகள், நடிகர்கள் இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஹெல்ப்பே கிடைக்கல இல்லை சார்?
பொதுவாகவே நலிந்த கலைஞர்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணுறதில்ல. நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நமக்கு ஒன்றும் தெரியல. ஒரு கட்டடமெல்லாம் இருந்தது, அந்த கட்டடமெல்லாம் இருக்கா இல்லையா ஒன்றும் தெரியல. அதை இப்போ தேர்தல் நடக்கும்போது மாத்திரம் பெருசாக விளம்பரமெல்லாம் பண்ணிக்கிறாங்க. இந்த நலிந்த கலைஞர்களுக்குன்னு ஒரு அமௌண்ட்டெல்லாம் கலெக்ட் பண்ணதாலும் எனக்கு ஞாபகம் இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றும் தெரியலையே, ஒன்றும் தெரியலையே. ஸோ அடுத்த மேலே கேஸ் போடுறதுக்கும் அவதூறு வழக்கு போடுறதுக்கு தான் அவங்களுக்கு டைம் சரியாக இருந்த ஒழிய, இந்த மாதிரி நலிந்த கலைஞர்கள் உதவி பண்ணால் அந்த மாதிரிலாம் ஒன்றும் அவங்களுக்கு செய்கிற மாதிரியே தெரியலையே. அடுத்தவங்களை கிண்டல் பண்ணுறதுக்கு என்னை எப்படி பேசலான்றதுக்கு தான் போயிட்டுருக்குறாங்க. என்ன வேலை செய்கிறாங்க அவங்க? இந்த பெண்ணுக்கு ஏன் செய்யலை? கமலஹாசன் ஏமா செய்யணும்? நடிகர் சங்கத்துக்கு தான் அவங்கெல்லாம் இது கட்டுறாங்களே, சந்தா கட்டுறாங்களே, அந்த சந்தா பணத்தை என்ன பண்ணுறாங்க?